வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு புஞ்சை லேண்டு, ரெட் சாயில் மண், ஒரு ஐம்பத்தி நாலு சென்ட் தான் சார். இது இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா கெவலை கெவலை வில்லேஜு, கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு சார். கீழ்கொடுங்காலூர்லேருந்து மூணு கிலோமீட்ரு. ரீச் வந்து கீழ்கொடுங்காலூர் ரீச் தான், வந்தவாசி தாலுக்கா. உத்தரமேரூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். பதினஞ்சு கிலோமீட்ரு இல்லை பன்னெண்டு கிலோமீட்டர் வரும் உத்தரமேரூர்லேருந்து. கீழ்கொடுங்காலூர் டு மேல்மருவத்தூர் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லை மூன்றரை கிலோமீட்டர் வரும் சார். இடம் நல்லா ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் சார். மண்பாடு தான், இந்த மண்ணில் தான் மண்பாதையில் தான் போகணும். ஒரு முந்நூறு மீட்டருக்கு இந்த மண் பாதை தான் போகணும். நான் வந்து இந்த வழியை வந்து ஃபுல்லாகவே வீடியோ காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஏன்னா வர வரும்போது நம்ம இடம் எல்லாம் காமிச்சிட்டு வழி என்னங்க இப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதனால் நான் ஃபுல்லாகவே இந்த வழியை வீடியோவை க ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கும் வழி, வழிப்பாதை. இது வந்து பொது வழிப்பாதை தான் சார். இது இந்த வழிப்பாதை போய் நம்ம திரும்பி அது இன்னொரு வில்லேஜுக்கு போகுது. ஆனால் நம்ம இடம் வந்து ஒரே ஸ்கொயராக நல்லா பக்காவாக இருக்கும் சார். நூற்றி பதினஞ்சுக்கு நூற்றி இரநூறு அடிக்கு நல்லா ஸ்கொயராக அப்படியே இருக்கும், ஒரே பாக்ஸ் மாரி. ஆனால் இப்போதைக்கு தடுப்பூசி தான் போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து பக்கத்து இடத்து தண்ணி தான் வந்து இடம் தண்ணி பாய்ஞ்சி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வாங்கினா போரோ இல்லை எதனா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் சார். கன்று வைக்கிறதுக்கு நல்ல ஒரு சின்ன இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி ஏன்னா நீங்கள் பண்ணையோ இல்லை கோழி பண்ணையோ எதனா வைக்கிறதுக்கு நல்ல இடம் சார். நல்லா மண்பாதை தான் ஒரு முந்நூறு மீட்டருக்கு வரணும். முந்நூறு முந்நூ முந்நூறு மீட்ரு இருக்கும் சார் கரெக்டாக. அது ஃபுல்லாகவே நம்ம ரோடு மண்பாதையே ஃபுல்லாக காமிச்சிட்டோம். லாஸ்ட்டாக போய் முட்டுறது தான் நம்ம இடம். முட்டி திரும்பும். அதான் அந்த இடம் தான் நம்மளுக்கு கார்னரான இடம். பாருங்கள் சார், இப்போ காமிக்கிறேன். கிட்ட வந்துட்டோம், இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இதான் சார். இந்த கிழக்கு மேற்கு வந்து இரநூறு அடி, இந்த பக்கம் வந்து நூற்றி பதினஞ்சு அடிங்க. ரைட்டு பாருங்கள், ரோடு இப்படி போயிட்டு அந்த பக்கம் போகுது. அந்த கார்னர் தான். அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வந்து அந்த கார்னர் வரும் நூற்றி பதினஞ்சு அடி நம்ம இடம். இந்த வரப்புலாம் வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க சார். அதனால் வரப்பு தெரில. நீங்கள் இடம் வேணும்னா உங்களுக்கு அளந்து கல் போட்டு கரெக்டாக வரப்பு கட்டி பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம் சார். இடம் வந்து ஐம்பத்தி நாலு சென்ட்டு, புஞ்சை லேண்டு, ரெட் சாயில் மண், கெவலை வில்லேஜ் தான். கீழ்கொடுங்காலூர் ரிஜிஸ்ட்லேயே வருது, வந்தவாசி தாலுக்கா. ஒரு சென்ட்டு வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க சார். நல்ல குறைஞ்ச விலையில் இடம் ஐம்பது சென்ட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள் சார், பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் இட்டுன்னு போகிறோம்.
அடுத்தடுத்து நம்ம வீடியோ எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டே தான் இருக்குது. Thank you sir. பாருங்கள், பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள்.